அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று ஜூன் 14 உலக இரத்த தான தினம். ஆகவே நம் அலைவரிசையில் மாணவர் ப. ஆனந்த்ராஜ் அவர்கள் இரத்த தான விழிப்புணர்வு குறித்து நம்மிடையே உரை நிகழ்த்துகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா.
இவர் மிகச்சிறந்த பேச்சாளர். பல பட்டிமன்றங்களில் பேசியவர். சிறந்த சமூக ஆர்வலர். வாருங்கள், உரையினை கேட்டு மகிழ்வோம்.
அனைத்து இணையதள நண்பர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் எனது சார்பாக வணக்கம். அதாவது இன்றைக்கு இரத்த தானம் குறித்தான, இரத்த தானம் விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு தகவலை நான் பேச வந்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கு இளைஞர் மத்தியில் இரத்த தானம் பற்றி மிகப்பெரிய விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா வருடம் வருடம் நம்ம வந்து ஐநா சபையில் அங்கீகரிக்கப்பட்ட உலக இரத்த தான தினம் ஜூன் 14ஆம் தேதி நாம் வந்து கொண்டாடிட்டு வரோம். ஏன் கொண்டாடிட்டு வரோம்னு சொன்னால், இரத்த தான தினத்தை கொண்டாடுவதன் மூலமாக தான் இரத்த தான கொடையாளிகளை நாம் வந்து இளைஞர் மத்தியில் ஊக்குவிக்க முடியும். அது ஏன் ஜூன் 14 கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட காரல் லேண்டஸ்டெய்னர் என்கிறவர் தான் ABO இப்படி இரத்த வகையை கண்டுபிடித்தவர். அவருடைய பிறந்த நாள், அப்புறம் ரத்தம் கொடுக்குறவங்களுடைய கௌரவிக்கும் விதமாக நம்ம வந்து ரத்த தான தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் ரத்த தானம் பற்றி மிகப்பெரிய விழிப்புணர்வு இல்லை. ரத்த தானம் கொடுத்தா ஏதோ வந்து நமக்கு சைடு எஃபெக்ட் வருமோ, ஏதோ 2 நாளைக்கு வந்து நோய்கள் புது புதியான நோய்கள் வருதா அப்படிங்கிற மிகப்பெரிய வதந்திகளை இன்றைக்கு இளைஞர் மத்தியில் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் கிட்டத்தட்ட 9 முறை ரத்த தானம் கொடுத்துருக்கிறேன். அதுமாரியான ஏதோ வந்து வியாதிகளோ சைடு எஃபெக்டோ இது வரைக்கும் எனக்கு வந்தது கிடையாது. நீங்கள் கிட்டத்தட்ட ரத்த தானம் கொடுக்கிறவர்களுக்கும் ரத்த தானம் கொடுக்காதவர்களுக்குமான வேறுபாடு என்னென்னா, ரத்த தானம் கொடுத்தவர்கள் கிட்டத்தட்ட 40% மேலே வந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட ரத்த தானம் கொடுக்காதவர்களில் 45% 45 வயசுக்கு மேலே பெண்மணிகளுக்கு குறைந்தபட்சம் இருதய அடைப்பு, இருதய கோளாறு, மாரடைப்பு இது போன்ற நோய்கள் வருது. மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இரத்த தானம் கொடுக்காதவர்களுக்கு, இப்போ ரத்த தானம் கொடுத்தவர்களுக்கு கிட்டத்தட்ட பெரும்பாலும் இது போன்ற நோய்கள் வந்து வரல. ஏன்னா கிட்டத்தட்ட ஹீமோகுளோபினுடைய அளவு குறைந்தபட்சம் 12லிருந்து 15 வரைக்கும் வந்து ரத்த ஹீமோகுளோபினுடைய அளவு இருக்கும். அதிகபட்சமாக 16 வரைக்கும் இருக்கும். ஆனால் ரத்த தானம் கொடுக்காதவங்களுக்கு இதே அளவு நீடிச்சு இருக்கும். அப்போ 15லேருந்து 16 அதிகமாகும் போது அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அயன் இரும்பு சத்து அதிகரிக்கும் பொழுது ரத்தம் வந்து கட்டித்தன்மை வாய்ந்து இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுகிறதுனால இது போன்ற நோய்கள் வருது. இருதய கோளாறு, மாரடைப்பு இது போன்ற நோய்கள் வந்து சராசரியாக ரத்தம் கொடுக்காத வருது. அதே ரத்த தானம் கொடுக்கிறவர்களுக்கு தினம் 6 மாதத்துக்கு ஒரு முறை ரத்தம் கொடுக்குறவங்களுக்கு இது போன்ற நோய்கள் வராது. பெரும்பாலும் இந்த இரும்பு சத்து அதிகமாகிறதுனால, ரத்தம் கட்டி ஆகுறதுனால வந்து நோய்கள் வருதுல்ல, அது போன்ற நோய்கள் வராது. ஏன்னா குறைந்தபட்சம் ரத்தம் கொடுக்குறவங்க 18லேருந்து 65 வயசு இருக்கிறவங்க கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டு 45 கிலோ வரைக்கும், 45க்கு மேலே இருக்கணும். இதுமாரி தன்மை கொடுக்காதனால பெரும்பான்மையான ரத்தம் தானம் கொடுக்காதவங்க நோய் என்னென்னா குடல்வால் புற்றுநோய் அப்படிங்கிற மிகப்பெரிய நோய். இந்த ரத்த தானம் கொடுக்காதவங்களுக்கு மிகப்பெரிய அதிக அளவில் கண்டறியப்பட்டிருக்கு ஒரு ஆய்வு சொல்லுது. அதனால பெரும்பாலும் ரத்த தானம் கொடுக்கறதுனால மிகப்பெரிய நன்மையை நம்ம ஏற்படுத்த முடியும். ரத்த தானம் பற்றாக்குறையில் இருக்கிறவங்கள இறப்புகளை இருந்து நாம் வந்து காப்பாற்ற முடியும். பெரும்பான்மையான இளைஞர்கள் இதை பார்ப்பதனால ரத்தம் கொடுங்க, ரத்தம் கொடுக்கறதுனால எந்த வித நோயும் வராதுங்கிறத பேச வாய்ப்பளித்த தமிழ்துறை பேராசிரியர் அஜிதா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.